நம்பர் ஃபோர், பிராக்சினேஷன், தள்ளி போடுற பழக்கம். சோ நமக்கு தள்ளி போடுற பழக்கம் இருந்தா அதுக்கு முதல்ல முடிவு கட்டணும். நம்பர் ஃபைவ், அன்னெசரி ஆர்கியூமெண்ட்ஸ், தேவையில்லாத தர்க்கங்களால நேரம் விரயமாகுது. அதனால யாரும் நம்மள ஆர்கியூமெண்ட்டுக்கு இழுத்தாலும் ஆரம்பத்திலேயே சென்ஸ் பண்ணிக்கிட்டு எஸ்கேப் ஆயிடணும். நம்பர் சிக்ஸ், டிலேஸ், தாமதங்கள் நம்ம நேரத்தை வீணாக்கும். நம்ம கிட்ட அந்த பழக்கம் இருந்தா அதை மாத்திக்கணும். நம்ம சுத்தி இருக்கவங்க கிட்ட அந்த பழக்கம் இருந்தா அவங்களோட அந்த பழக்கம் நம்மள பாதிக்காத மாதிரி பாத்துக்கணும். இந்த ஆறும் தான் நேர விரயத்துக்கான முக்கியமான காரணங்கள். இந்த ஆறும் நடக்காம பாத்துக்கிட்டாலே நம்ம குறிக்கோளுக்கு செலவு பண்ண நமக்கு நிறைய டைம் கிடைக்கும். சாதாரண வருமானம் கொண்ட தொண்ணூத்தெட்டு சதவீத நபர்கள்ல இருந்து முன்னேற்றத்தை கண்ட நல்ல வருமானத்தை கொண்ட இரண்டு சதவீத நபர்கள்ல ஒருத்தரா அந்த நேரம் நம்மள மாத்திடும் அப்படின்னு சொல்லி ஆத்தர் இந்த புக்கை முடிக்கிறாரு. மேலும் இந்த புக்கை பத்தி இன்னும் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும்னா இந்த புக்கை வாங்கி படிச்சு பாருங்க. அடுத்த வாரம் வேற ஒரு புக் சம்மரியோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் திரு. நன்றி, வணக்கம்.